ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டுக்களம்ல நாம் பேச போகிறது ஒரு large cap ஐடி கம்பெனியை பற்றி. நம்ம ஊருக்கும் இந்த கம்பெனிக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் கனெக்ட் இருக்குங்க. ஆனாலும் இந்த கம்பெனியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லி. கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இன்னைக்கு HCL technology பற்றி பேச போகிறோம். 2,65,000 கோடி மதிப்பு இன்னைக்கு இந்த நிறுவனத்துக்கு இருக்குது. 18 மாதம் முன்னாடி இதனுடைய மதிப்பு வெறும் 65-70,000 கோடி தான் இருந்தது. ஸோ லாஸ்ட்டு 18 மந்த்ஸில் market இல் ஒரு பெரிய மதிப்பை சம்பாதித்த ஒரு நிறுவனம் அப்படின்னு இந்த நிறுவனத்தை சொல்லலாம். இன்னைக்கு இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்றதுக்கு வருவோம். market எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதுவும் சென்ற காலாண்டை விட இந்த காலாண்டு ஏப்ரல் டு ஜூன் growth பார்த்தீங்கன்னா வெறும் 0.9% தான் இருக்குது. பட் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கம்பேர் பண்ணிங்கன்னா 15% growth இருக்குது. So year on year growth எப்படி இருக்கும் அப்படின்னு கம்பெனி சொல்கிறாங்கனாக்கா, ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் விட்ட வளர்ச்சியை நாங்கள் செகண்ட் குவார்ட்டரில் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எந்த மாதிரியான டீல் வின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி இந்த காலாண்டில் நிறைய புதிய வாடிக்கையாளர்களை பிடிச்சிருக்காங்க. அதுவும் பெரிய வாடிக்கையாளர்களை பிடிச்சிருக்காங்க. ஸோ வருங்கால வளர்ச்சிக்கு தேவையான அந்த டீல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இப்போ வருது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இந்த கம்பெனியை கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இடையில இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வருங்காலத்தில் அவங்க வேறு விதமான ஒரு HCL டெக்கை வடிவமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அந்த முயற்சிகள் வெற்றி அடைந்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் சந்தையினுடைய ஜட்ஜ்மெண்ட். அப்படி இருக்கிறச்சே இந்த ரிசல்ட் ஏன் market டை டிசப்பாயிண்ட் பண்ணிச்சு? ஃபஸ்ட்டு, இந்த கம்பெனி கடந்த சில காலாண்டுகளில் காட்டின பர்ஃபார்மன்ஸ், அந்த ஸ்ட்ரென்த்து இந்த காலாண்டில் இன்னும் அதிகமாக தெரியும்னு market எக்ஸ்பெக்ட் பண்ணிச்சு. அது அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஒரு விதத்தில் இந்த காலாண்டு கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது தான் market டிசப்பாயின்மெண்ட் காரணம். ரெண்டாவது, employee attrition கொஞ்சம் அதிகரித்திருக்கு. கிட்டத்தட்ட 16,800 பேருக்கு வேலை புதிதாக கொடுத்திருந்தாலும் நிறைய பேர் வேலையை விட்டுருக்காங்க அப்படிங்கிறது market டுக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொரு ஃபேக்டர் என்னன்னாக்கா, ஐடி கம்பெனிஸை பற்றின எதிர்பார்ப்புகள் market டுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் அடுத்த 2 ஆண்டுக்கு டபுள் டிஜிட் growth இருக்கணும் அப்படிங்கிறது market டுடைய எக்ஸ்பெக்டேஷன். குரோத்துக்காகத்தான் market IT company பக்கமே அதிகம் சாயறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் நிறைய செக்டர்ஸ் வளர்ச்சி இல்லாத போது நிச்சயமாக ஒரு செக்டர் வளரும் அப்படின்னு இருந்தாக்கா அந்த செக்டர் மேலே இன்னும் பெட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த செக்டர் மேலே இவங்க பெட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் Business பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஸோ market valuation ரொம்ப கூடலைனாலும் நிச்சயமாக குறையாதுன்ற ஒரு உத்தரவாதம் market டுக்கு இருக்குது. ஸோ அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் அவங்க ஐடியில் இவ்வளவு அதிகமாக பெட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்ன growth எக்ஸ்பெக்டேஷனில் ஒரு கேப் விழுந்தா கூட அல்லது ஒரு துண்டு விழுந்தா கூட market சட்டுன்னு ஒரு நர்வஸ் ஆகி அந்த கம்பெனி மேலே உள்ள ஒரு மதிப்பை சற்றே குறைத்துக் கொள்கிறது. ஸோ எப்போவுமே எக்ஸ்பெக்டேஷனை ரொம்ப வளர்த்துட்டோம்னா அது கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட நமக்கு டிசப்பாயின்மெண்ட் உடனே வந்துடும். அதுதான் இந்த காலாண்டில் HCL டெக்னாலஜிக்கு ஆயிருக்கு. இந்த போர்ட் மீட்டிங்கில் முக்கியமான ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. அது என்னென்னா, இந்த கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டராக இருந்த அதன் நிறுவனரான shiv nadar இப்போது சேர்மன் எமெரிட்டிஸ் ஆகிவிட்டு ப்ரொஃபஷனலான சி விஜயகுமாரை அவரை எம்டியாக இப்போ ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்சன் வந்து இந்த கம்பெனியினுடைய நிகழ்காலத்துக்கும் வருங்காலத்துக்கும் மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறார். என்ன காரணம்னா, இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸாக திரு vijayakumar இருக்கிறார். ஸோ இன்னும் வரும் காலங்களில் அவருடைய பங்களிப்பு அதிகரிக்கும். அதற்கு அவருக்கு இன்றைக்கே ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்னு போர்டு டிசைட் பண்ணி அவரை எம்டி ஆக்குறாங்க. இந்த கம்பெனி எப்போவுமே கொஞ்சம் ஸ்டாக் market மதிப்பீடுகளில் கொஞ்சம் குறைவாகவே இருந்து வந்த ஒரு நிறுவனம். ரொம்ப நாளைக்கு ஒரு infosysகோ wipro க்கோ கிடைக்கக்கூடிய ஒரு மதிப்பு HCLக்கு கிடைக்காமல் இருந்தது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளில் அந்த கேப் வெகுவாக குறைந்து இந்த கம்பெனிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஸ்லோவாக market டில் ஏறிக்கிட்டே வருது. எங்கே இந்த கம்பெனி தொடர்ந்து எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முக்கு வருதோ, எப்போ அந்த Business எப்போவுமே எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணும் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் market டுக்கு கிடைக்குதோ, அந்த இடத்துல இந்த நிறுவனத்துடைய மதிப்பு மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எது எப்படியோ growth இந்த கம்பெனிக்கு இருக்கும். இந்த ஒரு காலாண்டு ஒரு சின்ன சறுக்கல் அப்படின்றது தான் market டினுடைய இப்போதைய எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் செகண்ட் குவார்ட்டரில் நிச்சயமாக அவங்க ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் விட்ட வளர்ச்சியை பிடிக்கணும். குவார்டர் ஆன் குவார்டர் க்ரோத்தும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். 0.9% market டுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. market இன்னும் HCL டெக்னாலஜியை நம்புது. அதனால தான் பெரிய சறுக்கல் இல்லை. ஆனால் அடுத்த காலாண்டில் டிசப்பாயின்மெண்ட் இருக்கக்கூடாது. market ஏமாற்றம் அடையாத வண்ணம் இந்த காலாண்டு அமைய வேண்டும். அமைகிறதா என்று பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா market டில் ஐடி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய உங்கள் நண்பர்களோடையும், large cap கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நண்பர்களோடையும், நிஃப்டியில் அதிக நாட்டம் உள்ள நண்பர்களோடையும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.